6 மாதத்துக்கு முன்னாடி கொய்யா கன்று, எலுமிச்சங்கன்று, சாத்துக்குடி, சப்போட்டா இதெல்லாம் ஒரு 10 சென்ட் இடத்துல ஒரு 10 அடி இடைவெளியில் ஊனியிருக்கேன். இடையில வாழை விலை அதிகமானதுனால இதை கவனிக்காமல் போயாச்சு. இருந்தாலும் எல்லா கன்றுகளும் உயிர் பொழைச்சி இருக்குது. புற்கள் மட்டும் போட்டு அமுத்திருந்துச்சி. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஆட்டு எரு வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆட்டு எரு கண்ணை சுற்றி குழி பறித்து ஒரு இருப்பு சட்டி அளவு போட்டிருக்கேன். கண்ணோட வளர்ச்சியை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். சில பேர்லாம் தோட்டம், சிறு தோட்டம் வச்சுருக்கவங்களாம் மண்புழு உரத்தை வந்து போடுவாங்க. அதுவும் நல்லது தான். ஆனால் நான் மண்புழு உரம்லாம் போட்டதில்லை. இந்த தோட்டத்தில் எங்கே கொத்துனாலும் மண்புழு இருக்கும். அந்த மண்புழுவெலாம் இந்த ஆட்டு எருவோ மாட்டு எருவோ இதை எல்லாத்தையுமே உரமாக மாற்றிடும். அதனால் தனியாக காசு கொடுத்து மண்புழு உரம் வாங்கி வைக்க தேவையில்லை. உங்களுக்கு காமிக்கிறேன். மண்புழு எல்லா இடத்துலையும் இருக்குன்னு சொன்னேன்ல, அதை ஒரு இதுக்கு சாம்பிளுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லா இங்கே புல் முளைச்சிருக்கு. இந்த இடத்துல கொத்துறேன். இங்கே பாருங்கள், இது போல் எந்த இடத்துல கொத்துனாலும் புழு இருக்கும். இங்கே ஒருத்தர் இருக்கார் பாருங்கள். இது போல் எந்த இடத்துல கொத்துனாலும் புழு இருக்கும். இந்த புழுவெல்லாம் நான் போடுற ஆட்டு எருவோ மாட்டு எருவோ அதை உரமாக மாற்றிடும். இது எதுவும் துன்புறுத்தலை. இதை போட்டு மூடிட்டோம்னா அது உயிர் பொழைச்சிக்கும். ஒன்றும் யாரும் விலங்குகள், பூச்சிகள், ஆர்வலர்கள் வந்து எதுவும் துன்புறுத்துறேன்னு சொல்லிடாதீங்க. எதுக்கு முக்கியமாக இதை காமிக்கிறேன்னா, செயற்கை உரம் உபயோகப்படுத்துகிறப்ப இந்த புழுவை அதிகம் பார்க்க முடியாது. சில பேர் இதை மறுக்கலாம், ஆனால் உண்மை அதுதான். பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லிலாம் அடிக்கிறப்ப இந்த புழுவை அதிகமாக பார்க்க முடியறதில்ல. இது மாதிரி இயற்கை உரத்தை பயன்படுத்துகிறப்ப எல்லா இடத்துலையும் நீங்கள் மண்புழுவை பார்க்க முடியும்.